கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் இரண்டு நாளாகமம் பதினான்கு பதினொன்று. கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மை உருவாக்கி தாயின் கர்ப்பத்திலே பேர் சொல்லி அழைத்தவர், தம்முடைய சொந்த குமாரனையே நமக்கு தந்தவர். நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் போராட்டத்தில் உதவி செய்ய யாருமில்லை, இந்த சூழ்நிலையை சமாளிக்க என்னிடத்தில் பலனில்லை என்கிறீர்களா? எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் பலனில்லாமல் இருந்தாலும் உதவி செய்வது, விடுதலை தருவது நம் ஆண்டவருக்கு லேசான காரியமே. பிரியமானவர்களே, தன்னிடத்தில் பலனிருந்தாலும் சூழ்நிலைகளை பார்த்து, அதனுடைய எதிர்ப்பை பார்த்து, ஐயோ, இதை சமாளிக்க என்னிடத்தில் பலனில்லை என சோர்ந்து விடுகிறோம். எந்த ஒரு காரியத்தையும் சுயமாய் தேவபலனின்றி செய்துவிடலாம் என்றால் அவை கடினமாகவே தோன்றும். அவைகளை தேவபலத்தோடே செய்வோமானால் அவைகள் இலகுவாகும். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். பாருங்கள், மோசே கூறினான், நான் திக்கு வாயும் மந்த நாவும் உடையவன் என்று, இதை செய்ய எனக்கு பலனில்லை என்றான். கர்த்தர் சொன்னார், உன்னை அனுப்புகிறவர் நானல்லவா என்று. கர்த்தருடைய தயவுடனே சென்றான், வெற்றியடைந்தான். மீதியானியரிடத்திடத்திலே அடிமைகளாக இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள். எதிர்த்து போரிட பலனில்லாமல் இருந்தார்கள். கர்த்தரிடத்திலே முறையிட்டார்கள். கர்த்தர் கிதியோனை தெரிந்தெடுத்தார். கிதியோன் கர்த்தரிடத்திலே முறையிட்டான், இதை செய்ய என்னிடத்தில் பலனில்லை என்று. கர்த்தர் சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பிலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நானல்லவா என்றார். தேவ பிலத்தோடே சென்றான். மீதியானியரை முறியடித்தான். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் எல்லாவித முயற்சிகளிலும் அமலேக்கியர்களைப் போல தடைகள் இருக்கிறதா? இல்லை மீதியானியரைப் போல நெருக்கப்படுகிறீர்களா? உங்களுடைய வேலைகளிலோ, பொருளாதாரத்திலோ, சுகத்திலோ, குடும்பத்திலோ, கர்ப்பத்திலோ என இவைகளில் தடைகளில் இருந்தாலும் நமக்காக இரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்து நம்முடனே இருக்கிறார். இதுவரையிலும் அவரை நோக்கி பார்க்கவில்லையா? விண்ணப்பங்களை வைக்கவில்லையா? உங்களுக்கு உதவி செய்வது அவருக்கு லேசான காரியமே.
உங்களுக்காக அவர் துணை நின்று உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். இருக்கிற இடத்திலேயே முழு உள்ளத்தோடே முழு பெலத்தோடே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உங்கள் ஜெபங்களை ஏறெடுங்கள். அவரையே நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்வது லேசான காரியமாகையால் எப்படிப்பட்டதாயினும் ஆசீர்வாதமாய் மாற்றுவது அதிக நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் எங்களுக்கு உதவி செய்வதும் எங்களை உயர்த்துவதற்கும் உமக்கு லேசான காரியம். நீர் எங்களுக்கு துணையாய் நின்று எங்களுக்கு வேண்டிய சகலவற்றையும் இலகுவாய் தருவீர் என்று நம்புகிறோம். அதின்படி செய்வீராக. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.